இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய வாழ்க்கையில மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் எது அப்படின்னா, அதை பற்றி சீக்கிரத்தில் எக்ஸாம் பரீட்சை வரப்போகுது. எது? டென்த்து ப்ளஸ் டூக்கெல்லாம் பரீட்சை வரப்போகுது. அந்த பரீட்சையிலே மாணவர்கள் நல்ல பலமாக வெற்றி அடையணும், நல்ல நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வேற இல்லாமல் ஒரு அற்புதமான கல்வியை, ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் இந்த வீடியோவில் நான் இதுவரை எந்த யூடியூப் சேனல்லையும் இல்லை எந்த ஒரு வெப்சைட்லேயும் இந்த மந்திரம் இல்லை. நம்ம தான் முதல் முதலாக நம்ம பண்ண போகிறோம். இந்த மந்திரம் பலம் வாய்ந்த வீடியோவில் எதுலேயுமே வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு சொல்கிற பழக்கம் இல்லை.
என்னுடைய
இது வரைக்கும் என் வீடியோவில் அதை பார்த்துருப்பீங்க. நான் அந்த மாதிரி வார்த்தைகளை நான் பயன்படுத்தினதில்லை. நான்
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய வாழ்க்கையில மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் எது அப்படின்னா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் எது அப்படின்னா கல்வி. கல்வி ரொம்ப அவசியங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதுவும் இக்காலத்தில் கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இப்போ இந்த கல்வியை பற்றின விஷயங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போது ரொம்ப சீக்கிரத்தில் எக்ஸாம் பரீட்சை வரப்போகுது. எது? டென்த்து ப்ளஸ் டூக்கெல்லாம் பரீட்சை வரப்போகுது. அந்த பரீட்சையிலே மாணவர்கள் நல்ல பலமாக வெற்றி அடையணும், நல்ல நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் பிரார்த்தனையும் பண்ணுறேன். அது வேற இல்லாமல் ஒரு அற்புதமான கல்வியை, ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். இந்த மந்திரமாகப்பட்டது நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும். இதுவரை எந்த யூடியூப் சேனல்லையும் இல்லை எந்த ஒரு வெப்சைட்லேயும் இந்த மந்திரம் இல்லை. நம்ம தான் முதல் முதலாக நம்ம பண்ண போகிறோம். இந்த மந்திரம் பலம் வாய்ந்த மந்திரம். நம்மளுடைய கல்வி திறனை அதிகப்படுத்தும், நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் தான் இதில் நம்ம கொடுக்க போகிறோம் கடைசியில். அதுக்கு முன்னாடி படிப்பு அது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் நம்ம பார்ப்போம். அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்னாலும் கல்வி இல்லைன்னா எதுவுமே இல்லை. கல்வி கண் போன்றது அப்படின்ற வார்த்தைகள் நிறைய இருக்குது. இந்த படிப்பு மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம்னு சொல்லலாம். இது கல்வி மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு பெரும் ஆயுதம்.
இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கல்வியை நாம் எப்படிலாம் பயன்படுத்துகிறோம், எப்படிலாம் அதில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் படிப்புங்கிறது சிறு வயசில் மட்டும்தான் படிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா வயதிலும் நம்ம படிக்க முடியும். அந்த படிப்பு நம்மளுடைய எதிர்கால திறனை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ வரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்ப்போம். இப்போது சீக்கிரம் ஒரு பரீட்சை வருது. எல்லாருக்கும் டென்த்து ப்ளஸ் டூக்கெல்லாம் இப்போ பரீட்சை வந்துடும். இந்த பரீட்சை காலத்தில் பசங்களுடைய ஒரு பெரிய மைல்கல் எது அப்படின்னா, அந்த பத்தாம் கிளாஸும் பன்னெண்டாம் கிளாஸும் ஒரு பசங்க, அதாவது படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு பெரிய மைல்கல்லாக அமையும். இதை கிராஸ் பண்ணுறது பெரிய விஷயம். பல பேரெல்லாம் அப்படியே என்ன சொல்லுவாங்களே, ஜுரம் வந்துடும், எக்ஸாம் பரீட்சை ஜுரம்னு கூட அதுக்கு பேர் உண்டு. அந்த அளவுக்கு உண்டானது. அதுக்கெல்லாம் அவ்வளோலாம் பயப்படவே வேண்டாம். ஏன்னா இந்த இடத்த தாண்டதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும், ஒரு சவாலாக இருக்கும். நிறைய பசங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா தான் நம்ம படிக்கிறோம், நல்லா தான் எழுதுவோம், ஆனால் மார்க் எப்படி வந்துருமோ தெரியலையே அப்படின்னு பயம், தேவையில்லாத பயம். அதுலேயும் அந்த பயம்லாம் தேவையே இல்லை. நல்லா படித்து நல்லா எழுதுனா நல்லா மார்க் கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் யாரும் வேணாம். முதல்ல ஒரு அபரீதமான நம்பிக்கையை வைங்க மனசில். ஏன்னா உங்களுடைய படிப்பு, உங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு பரீட்சையை நினச்சி யாரும் பயப்பட வேணாம். நல்லா படிங்க, கேஷுவலாக போய் எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் படித்த படிப்புக்கும் நீங்கள் எழுதப்பட்ட அந்த பரீட்சைக்கும் அதற்கான மதிப்பு மரியாதையும் உண்டு. நல்ல மார்க் எடுப்பீங்க. இது என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்போது பெற்றோர்கள்லாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள், குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கள். இது இந்த வீடியோவை வந்து பார்க்கறது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறது உண்டு. நல்ல ஒரு விஷயத்தை என்றைக்குமே மனசில் வச்சுக்கிங்க அப்படின்ட்டு. என்னுடைய வீடியோவில் எதுலேயுமே வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு சொல்கிற பழக்கம் இல்லை. இது வரைக்கும் என் வீடியோவில் அதை பார்த்துருப்பீங்க. நான் அந்த மாதிரி வார்த்தைகளை நான் பயன்படுத்தினதில்லை நான். ஆனால் இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு தேவையில்லை. நீங்கள் பண்ணால் பண்ணுங்கள், அது சந்தோஷம். நான் அந்த விஷயம். ஆனால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா, கல்வி விஷயம். நான் நிறைய வீடியோ, கிட்டத்தட்ட ஐயாயிரம் வீடியோக்கு மேலே பேசி போட்டிருக்கிறோம். எதுலேயும் இந்த வார்த்தையை கொடுக்கறதில்ல. கல்விக்கு மட்டும் நம்ம இதை கொடுப்போம். எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இதில் என்னென்னா, பெரியவங்களுக்கு படிக்கிற பசங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தால் நமக்கு இந்த கல்வியை பலப்படுத்துறதுக்கு நல்லா இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதையே தாண்டி நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலம் வாய்ந்த ஒரு மந்திரத்தையும் கொடுக்க போகிறோம், ஒரு எந்திரத்தையும் கொடுக்க போகிறோம்.
எந்த பயமும் தேவையில்லை. அதனால் மந்திரம், யந்திரம், தாய் இதெல்லாம் கூட இருக்குது. நம்ம நிறைய வழிகளை பார்ப்போம். இந்த பரீட்சை காலம் நெருங்கும் போது பெற்றோர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, தேவையில்லாமல் குழந்தைங்க முன்னாடி சண்டை, எப்போவுமே சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். பரீட்சை காலத்தில் சண்டை போடாதீங்க. குழந்தைங்களுடைய கவனம் சிதறல் ஏற்படும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தா அவங்க கவனம் இதுலேயே இருக்கும். அப்படி பண்ணாதீங்க. இன்னொன்று ஒரு விஷயம், டிவி சவுண்டு, நமக்கு ரேடியோ வச்சுருக்கிறீங்க, டிவி வச்சுருக்கிறீங்கன்னா முடிஞ்ச மட்டும் அதை அணைச்சி வச்சுருங்க. இனிமேல் இந்த பரீட்சை முடிகிற வரைக்கும் அது தேவையில்லை. ஏன்னா அதன் வழியாக நம்ம எந்த ஒரு வாழ்க்கையும் தேர்ந்தெடுக்கலை. எது டிவி வழியாக நமக்கு வந்து எந்த ஒரு வாழ்க்கையும் நம்மளை மேம்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை. டிவியில் ஒரு பொழுதுபோக்கு தான் அது. ஒரு ரேடியோவும் அப்படி தான் பொழுதுபோக்கு. அதை வச்சுக்கிட்டு நம்ம எதுவும் முன்னுக்கு வரப்போகிறது இல்லை. பொழுதுபோக்குக்கு நல்ல ஒரு விஷயம். அதனால் பரீட்சை காலத்தில் டிவியை பயன்படுத்தாதீங்க. அதை அணைச்சி வைக்கிறது சிறப்பு. குழந்தைய போய் உள்ள ரூமில் போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிவியை போட்டு நாடகம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம். படிப்பு கல்வி தான் அவசியம். அந்த நேரத்தில் இந்த டிவி அவசியம் இல்லை. இதெல்லாம் பின்னாடி கூட நம்ம பார்த்துக்கலாம். அதனால் வைக்காதீங்க. இன்னொன்று, இப்போ உங்கள் வீட்டில் சில பேர் வீட்டில் குழந்தைங்களே இருக்காது, படிக்கிறதுக்கு வேலை கிடையாது அப்படின்னு டிவி சவுண்டை அதிகமாக வைக்காதீங்க. பக்கத்து வீட்டு குழந்தை படிச்சுன்னு இருக்கும். அங்கே பக்கத்து வீட்டுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி டிவி சவுண்டை வைக்காதீங்க. ஏன்னா அவங்க கவனம் இங்கே வரக்கூடாது. நம்மளால் முடிந்த மட்டும் இந்த கல்வி, இந்த எக்ஸாம் பரீட்சை காலத்தில் பிறருக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதா இருந்தால் கூட அந்த சத்தம் அதிகப்படுத்தி கும்பிடாதீங்க. கல்வி தான் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய பிரமாதமான ஒரு விஷயம். அது குழந்தைங்களுக்கு இந்த பரீட்சை காலம் வரும்போது சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் எடுத்துங்க. பழைய சாதங்களோ அல்லது முதல் நாள் வச்ச குழம்புகளோ கொடுக்காதீங்க. இப்போ பொதுவாக நம்ம அதெல்லாம் சாப்பிட்றதுனால அந்த நேரத்தில் வேண்டாம். சந்தர்ப்பமாக ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆகிட்டாக்கா உடம்புல கோளாறு ஏற்படும். அந்த மாதிரி எதுவும் பெரியவர்கள் செய்யாதீங்க. அன்னன்னைக்கு எது நம்மளால் நம்ம வசதிக்கு கஞ்சோ கூழோன்னு சொல்லுவாங்களே, அன்னன்னைக்கு எது இருக்குதோ அதை நல்லதாக, ரொம்ப பழசு சுட வைக்கிறது அப்படிலாம் இல்லாமல் கவனமாக எடுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். புதிய ரகமான உணவுகளை யாருக்கும் கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு புதுசாக ஒரு உணவு வந்திருக்கு அதை சாப்பிட்டு பாருன்னு கொடுக்காதீங்க. சில பேருக்கு ஒத்துக்காது. அப்போ ஒரு லூஸ் மோஷன் மாதிரி பேதி மாதிரி ஆகிடும். சில பேருக்கு வாமிட்டிங் வர ஆரம்பிச்சிடும். கவனம் நமக்கு வேணும். அதனால் வழக்கமான உணவுகளை பாருங்கள். புதுசாக சில உணவுகளை கண்டுபிடிச்சி அதை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்களும் சாப்பிடாதீங்க. ஏன்னா புது உணவு சில நேரம் ஒத்துக்காமல் போயிடும். அதேமாதிரி ஹோட்டலில் சாப்பிட்றத முடிஞ்ச மட்டும் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் குழந்தைங்கள ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது, குழந்தைங்களுக்கு உடல் நலம் ஏதாவது சரியில்லைன்னா, சின்னதாக சரியில்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு சரியில்லைன்னா உடனே டாக்டர் மெடிக்கலில் போய் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டுக்குவோம். அது மாதிரிலாம் பண்ணாமல் உடனே மருத்துவர்கிட்ட கூட்டும் போயிட்டு உடனடியாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ பாருங்கள். சரிப்பா இது சும்மா தும்மல் தானே, சளி தானேன்ட்டு நீங்கள் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டுன்னு இருக்காதீங்க. ஒரு வேளை சரியாக கேட்காம போச்சுன்னா பத்து நாளுக்கு ஆயிடுச்சுன்னா பரீட்சை எழுதுறதுல குறைபாடுகள் ஏற்பட்டுடும். அதனால் யோசிக்காமல் மருத்துவர்கிட்ட போயிடுங்க. பரவாயில்ல, கொஞ்சம் காசு போனாலும் நமக்கு பரீட்சை முக்கியம். ஏன்னா இதை விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப தள்ளி போயிடும். ஸோ இந்த மாதிரி கவனங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வேலை கொடுக்காதீங்க. கடைக்கு போயிட்டு வா, இதை போய் செஞ்சுட்டு வா, அங்கே போய் அத்தை வீட்டில் போய் இந்த சாப்பாடை கொடுத்துட்டு வா, மாமா வீட்டிலேருந்து இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போ அப்படின்னு வேலை கொடுக்காதீங்க. அது பரீட்சை காலத்தில், அதுவும் முழாண்டு பரீட்சை காலத்தில் அந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. தேவையில்லாமல் எங்கேயும் அலைச்சல் வேண்டாம். தேவையில்லாமல் குழந்தைங்களை கூட்டின்னு வெளியில் போயிட்டு வர்றது வேணாம். ராத்திரி நேரங்களில் வர்றது இது மாதிரி வேண்டாம். எல்லாத்துலேயுமே கவனம் வைங்க. நமக்கு பரீட்சை தான் முக்கியம், குழந்தைங்களோட எதிர்காலம் தான் முக்கியம். அந்த எதிர்காலத்துக்காக நானே சொல்கிறேன், நான் ஒரு ஆன்மீகவாதி, கோயில் வச்சிருக்கிறேன். நானே சொல்கிறேன், இந்த நேரத்தில் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறோம், அந்த வேண்டுதலுக்கு போகலான்னுக்கிறேன்னா வேண்டாம், பரவாயில்ல, இதை பரீட்சையை முடிச்சுட்டு நம்ம போய் வேண்டுதலை நிறைவேற்றலாம். நான் அதுக்காக வேற எதுவும் சொல்ல வரல. அதாவது தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத டென்ஷன்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது. இறை பக்தி நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்னதான் பண்ணினாலும் நமக்கு நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கையின் அடிப்படைன்னும் போது இறை பக்தி நமக்கு பிரதானமாக இருக்குது, அது இருக்கணும். ஆனால் ரொம்ப தூரம் லாங் ட்ராவல்லாம் பண்ணி இது மாதிரி விஷயங்களை குழந்தைங்களை, அதாவது படிக்கிற பசங்களை வச்சு பண்ணாதீங்க. அவங்க முன்னாடி தேவையற்ற விஷயங்களை பேசாதீங்க. குழந்தைங்களுக்கு டென்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புது உணவுகள் செய்யாதீங்க. புதுசாக அதாவது சண்டைகள் போடாதீங்க. சொந்த பந்தம் கல்யாணத்துக்கெல்லாம் கூட்டின்னு போயின்னு வந்துட்டு இருக்காதீங்க. நிகழ்ச்சிகளுக்கு கூட்டின்னு போகாதீங்க. கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்க. அப்படி அவசியம்னா வீட்டிலேருந்து ஒருத்தர் போயிட்டு வாங்க. ஏன்னா பரீட்சை நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறேன். சரி, இப்போது இந்த பசங்களுக்கு நான் நான் என்ன சொல்கிறேன்னா, பசங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு என்னென்னா இந்த நேரத்தில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க. படிப்பு தான் வாழ்க்கையின் மிக மிக முக்கியமான ஆதாரம். அனுபவம் அதை விட பெரிய சக்தி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கல்வி தான் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் விளையாட்டுகளெல்லாம் ஏற கட்டி வச்சுட்டு கவனமாக படித்தோம்னா கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பீங்க, நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போகலாம். முக்கியமாக நீங்கள் இந்த பரீட்சையை நினச்சி பயப்படாதீங்க. ஐயோ நம்ம நல்லா ப சில பேர்லாம் நான் என்கிட்ட வர நிறைய பேர் குழந்தைகள் வர்றதெல்லாம் பார்த்துருக்கலாம். நான் நல்லா படிப்பேன், நல்லா எழுதுவேன், ஆனால் பயமாக இருக்குது. இந்த பயம்தான் அவங்களுக்கு கெடுத்துரும். பயப்படாதீங்க, பயப்படாமல் இருங்க. இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை கடைப்பிடிச்சோம்னா வரக்கூடிய பரீட்சை, அதை பத்தாம் கிளாஸாக இருக்கட்டும், பன்னெண்டாம் கிளாஸாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் இதிலிருந்து நம்ம ஒரு சக்ஸஸ் பண்ணிடலாம். சரி, இப்போ அடுத்தபடியாக இதெல்லாம் தாண்டி ஆன்மீகம். நம்மக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு யந்திரமும் மந்திரமும் இருக்குது. இந்த யந்திரம் மந்திரங்கள் எப்படி அப்படின்னா, நமக்கு அதை சொன்னோம்னால் ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்துக்கு. இந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் இருக்கும் போது நேரம் கிடைக்கிறச்சே இந்த மந்திரத்தை சொல்லி பழக்கி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். தைரியத்துக்கு தைரியமும் கொடுக்கும், ஞாபக சக்தியை பலப்படுத்தும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் தான் இது. இந்த மந்திரம் இதுக்கு முன்னாடி எந்த யூடியூப்லேயோ அல்லது வெப்சைட்லேயோ எதுலேயுமே கிடையாது. முதல் முதலாக இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. அது நம்ம தான் பண்ணுறோம்.
அதாவது சுமாராக இன்றைக்கி தேதி பார்த்தோம்னா நமக்கு பிப்ரவரி மாதம் பதினொன்று தைப்பூசம். இன்றைக்கி நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது தைப்பூசம், ஏன்னா தைப்பூச பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து வீடியோ பேசுகிறோம். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இது. இன்றைக்கி இந்த மந்திரத்தை ரிலீஸ் முத முத ரிலீஸ் பண்ணுறது நம்ம தான். இதுக்கப்புறம் பல வீடியோக்களில் வரலாம், பல வெப்சைட்டுகளில் வந்துடலாம். அப்படி இந்த மந்திரத்தை எடுத்து மற்றவர்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் கல்வியுடைய மந்திரம் போகணும். எல்லாத்துலேயுமே அக்னி ருத்ரன் சுவாமிகள் அருளியது அப்படின்னு போட்டு போட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு மந்திரத்தை கண்டுபிடிச்சி அதை அதை வடிவமைச்சு அதை எந்திர கோணம்னு சொல்லுவாங்க, எந்திர கோணமும் பீஜா கோணம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்து சரி பார்த்து அதை ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு வர்றதுங்கிறது, ஒரு மந்திரத்தை உருவாக்கி க கொண்டு வர்றதுங்கிறது பெரிய வேலை, சின்ன ப்ராசஸ் கிடையாது. அது ஒரு பெரிய ப்ராசஸ். பல விதத்தில் அதை பார்த்து அதுக்கு பலம் ஏற்றணும், அதுக்கு பவர் ஏற்றணும். அவ்வளோலாம் க கஷ்டப்பட்டு நம்ம கண்டுபிடிச்சி ஒரு மந்திரத்தை ரிலீஸ் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஆசை. பல பேர் இந்த யூடியூப் பார்த்துட்டு மற்றவங்க யூடியூப்பில் பேசுங்க இந்த மந்திரத்தை. அக்னி ருத்ரன் சுவாமிகள் அருளிய மந்திரம்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கும் நல்ல பலன், எனக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இன்னொன்று, இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய எல்லாருக்கும் ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்றது தான். சரி, இந்த மந்திரம் என்ன, இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்றதை நம்ம சொல்லிட்டோம். உங்களுக்கு இந்த மந்திரத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நல்ல ஞாபக சக்தி பலமாக இருக்கும், தைரியத்தையும் கொடுக்கும். ஏன்னா இந்த மந்திரத்திலேயே அப்படி சில வாக்கியங்கள்லாம் இருக்குது, அப்படி சில வார்த்தைகள்லாம் இருக்குது. அடுத்தது இது ஓகே. இதுக்கு அடுத்ததாக ஒரு விஷயம், நான் வந்து வருஷா வருஷம் வருடா வருடம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக நான் செய்துக்கிட்டு இருக்கிற கல்வி மகாயாகம், இலவசம் இலவச கல்வி மகாயாகம் ஒன்று செய்வேன் நம்மளுடைய கோயிலில். இங்கே தான் செய்கிறோம். இது என்னைக்கு செய்கிறோம் அப்படின்னா ரெண்டாம் தேதி மூணாவது மாதம், ரெண்டாம் தேதி மூணாவது மாதம், மூணாவதுனா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்கிறோம். நல்லா கேட்டுக்கணும். ரெண்டாம் தேதி மூணாவது மாதம்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்கே கல்வி மகா யாகம் செய்கிறோம். இந்த யாகத்தில் கலந்துக்கிற எல்லாருக்கும், எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். முழுக்க முழுக்க இலவசம் இது. இந்த பூஜை வெறும் பூஜை மட்டும் இலவசம் கிடையாது. அதையும் தாண்டி என்னெல்லாம் கொடுக்குறோம் தெரியுமா பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக? அதாவது இந்த மாதிரி ஒரு மந்திரம், ஒரு எந்திரம் இருக்குது பாருங்க. இதில் இந்த எந்திரமும் இதில் இருக்கக்கூடிய மந்திரமும் நம்ம தரோம். வர்ற எல்லாருக்கும் இங்கே பூஜை பண்ணுறோம், சங்கல்பம் பண்ணுறோம், யாகம் பண்ணுறோம். யாகத்தில் சங்கல்பம் இதெல்லாம் தாண்டி நாம் கொடுத்து அனுப்புறதுக்கு இந்த எந்திரத்தையும் இந்த எந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் நம்ம கொடுக்குறோம். இதுலேயே ஃபுல்லாக மந்திரம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக எல்லாருக்கும் தாயத்து இலவசம், முழுக்க முழுக்க இலவசம் வந்து அந்த தாயத்தை நம்ம தரோம்.
இது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளாக நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறது தான். இந்த ரெண்டு மொத்தம் மூணு, ஒரு யந்திரம், அதாவது ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய யந்திரம், ஞாபக சக்தியை நல்லா பலமாகவும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய மந்திரம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல தாயத்து. இது அத்தனையுமே இங்கே அந்த நான் சொன்னக்கூடிய தேதி, எந்த தேதி, ரெண்டாம் தேதி மூணாம் மாதம், மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்கே யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் கலந்துக்கிற எல்லாருக்குமே இதை நம்ம வந்து இலவசமாக நம்ம தரோம். ஏன்னா படிப்பு எல்லாருக்கும் அவசியம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த கோயிலில், நம்ம காமாக்கியா கோயிலில் எல்லாத்துக்கும் இலவசமாக தரோம். நேராக வந்து பூஜையிலையும் கலந்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக இதையும் இந்த பிரசாதத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எங்கே இருக்குது நம்ம கோயில் அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூ எல்லாருக்குமே தெரியும். வண்டலூர் ஜூனா எல்லாருக்கும் தெரியும். வண்டலூர் ஜூக்கு பின்னாடி அப்படியே பனங்காட்டு பாக்கம்னு சொல்லுவாங்க. இந்த பனங்காட்டு பாக்கத்தில் தான் நம்மளுடைய kamakhya rudhra peedam, kamakhya aalayam அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தில் தான் இந்த யாகம் செய்ய போகிறோம். இது வருடா வருடம் நிறைய பல ஆண்டுகள் நம்ம செய்தது தான், புதுசாக செய்யலை. அதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் இந்த பிரசாதங்கள் உண்டு. இதை பற்றின இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு நான் தனியாக போடுறேன். இப்போ நமக்கு அந்த கல்வியை ஞாபகப்படுத்தி வச்சுக்கிறதுக்கும் தைரியத்தை கொடுக்கக்கூடிய மந்திரத்தை பார்ப்போம் நம்ம. இந்த கல்வியிலையும் மந்திரங்கிறது நமக்கு வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மனோதைரியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு ஞானத்தையும் வழங்கக்கூடியது இந்த மந்திரங்களாகுது. சரி, இந்த மந்திரத்தை நான் படிக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்களும் எழுதி வச்சுக்கிங்க, நல்லாயிருக்கும். இதை எழுதிக்கிட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா படிச்சுக்கலாம் நீங்கள். அதாவது ஞாபக சக்தியை விருத்தி செய்யக்கூடிய மந்திரம், அக்னி ருத்ரன் சுவாமிகள் அருளிய ஞாபக சக்தியை விருத்தி செய்யக்கூடிய மந்திரம் இதுதான். இந்த மந்திரத்தை நான் படிக்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கலாம். அப்படியே இருந்தாலும் இதில் காட்டுறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் அப்படியே எழுதி வச்சுங்க. ஓம் இம் ஓம் இம் க்ளிம் ஞான ரூபிணியே காமாக்கியா. ஓம் நம் நங் கிளி ரீங் ஐம் பிரம்ம சரஸ்வதியாய ஸ்டீம் ஓம் I'm some ஆத்ம வித்யாய மம கல்வி ஞான யோக அபிவிருத்தியாய ஸ்படிக சிவ காமாக்கியா நமஸ்வாஹா. இதுதான் இந்த மந்திரம். இது ஒரு அற்புதமான மந்திரம். இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுலேயும் இல்லை. ரொம்ப நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய மந்திரம், காமாக்கியா தேவியோடைய மந்திரம். இன்னொரு முறை இதை சொல்கிறேன், இதுக்கான அர்த்தங்களையும் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓம் இம் க்ளிம் ஞானரூபிணியே காமாக்கியா. ஓம் நம் நங் கிளி ரீங் ஐம் பிரம்மா சரஸ்வதியாய ஸ்டீம் ஓம் I'm some ஆத்ம வித்யாய மம கல்வி ஞான யோக அபிவிருத்தியாய ஸ்படிக சிவகாமாக்கிய நமஸ்வாஹா.
அதாவது இதோடைய அர்த்தம் என்னன்னா, ஓம் இம் க்ளீம் அப்படிங்கிறது பீஜத்தில் வந்துடும். ஞான ரூபிணியே காமாக்கியா, ஞானத்தை கொடுக்கக்கூடிய காமாக்கியா. அதுக்கப்புறம் ஓம் நம் இது இதெல்லாம் பீஜம் தான். ஐம் பிரம்மா சரஸ்வதியே, பிரம்மானா யாருன்னு தெரியும், சரஸ்வதினா யாருன்னு தெரியும். பிரம்மாவும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய சரஸ்வதி தேவி எனக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பீஜா மந்திரம் தான் எல்லாம். ஸ்ரீம் I'm some ஆத்ம வித்யாய மம கல்வி ஞான, அதாவது மம அப்படின்னா எனக்கு கல்வி ஞான யோக அபிவிருத்தியாய, எனக்கு இதெல்லாம் கொடு. ஸ்படிக சிவக்க சிவ காமாக்கியா நமஸ்வாகா, இதுதான் இந்த மந்திரத்தை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. மனப்பாடம் பண்ணிட்டு இதில் ஒரு விஷயம் நீங்கள் செய்யலாம். அதாவது நம்ம வீட்டில் ஸ்படிகம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஸ்படிகம், இந்த ஸ்படிக மாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்படிகம் இருந்தால் ஸ்படிகம். அப்படி ஒருவேளை ஸ்படிகம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஒரு மூணு சொட்டு தேனை விடுங்க அந்த தண்ணியில். ஏன்னா இந்த தண்ணிக்கும் தேனுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது, பின்னாடி அதை பற்றி பேசுவோம். அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியை குடிச்சிக்கிங்க. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போதோ படிக்கிற ரூமில் விளக்கேற்றும் போது தேங்கெண்ணெயில் விளக்கேற்றி வைங்க. தேங்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சால் அது கொஞ்சம் ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அற்புதமான சில சக்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஞாபக சக்தியை வளர்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற கொஞ்சம் சில பேருக்கு மட்டும் ஒரு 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 வேண்டுதல் வைக்கிறேன் நான். நான் சொன்ன இந்த மந்திரத்தை அப்படியே நீங்கள் டைப் பண்ணி கீழே கமெண்ட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா யாராவது பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து சரியாக காட்டல, இது இந்த பேப்பர் சரியாக காட்ட முடியல, இதை பார்க்காம விட்டுருப்பீங்க. அதனால் இதை என்ன பண்ணுங்கள், இந்த மந்திரத்தை யாராவது கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச படித்தவங்க இருந்தீங்கன்னா தமிழில் இதை அப்படியே டைப் பண்ணி கமெண்ட்டில் வச்சுட்டீங்கன்னு வச்சிங்க, உங்களுக்கு மற்றவர்கள் வந்து இந்த கமெண்ட்டில் இருக்கிற அந்த மந்திரத்தை பார்த்து ஓகே இதுதான் மந்திரம் அப்படின்றத அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, ஈஸியாக இருக்கும் அது அப்படின்றது நம்மளுடைய ஒரு ஐடியா. ஏன் அப்படின்னா இதே மாதிரி முன்ன வீடியோவில் பேசும்போது ஒருத்தர் ஒரு நல்ல ஆள், நான் அவங்களுக்கு கூட பாராட்டி பேசியிருக்கேன், இதே மாதிரி அழகாக டைப் பண்ணி கமெண்ட்டில் வச்சுட்டாரு. மற்றவங்களாம் அதை பார்த்து எடுத்துக்கிட்டாங்க. நான் நான் அந்த பேப்பரை இப்படி காட்டி அது நல்லா தெரிஞ்சுதோ தெரியலையோ அப்படின்னு. அதனால் அது யாராவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் அதில் கீழே கமெண்ட்டில் போட்டு வைங்க. சரி, ஒருத்தருக்கு இங்கே தமிழில் பண்ணுங்கள், இன்னொருத்தருக்கு இங்கிலீஷ் நல்லா கொஞ்சம் நாலேஜ் இருக்குன்னா இங்கிலீஷில் கூட இதை அப்படியே நீங்கள் இந்த தமிழை அப்படியே இங்கிலீஷாக கூட வச்சு வச்சிங்கன்னா மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அந்த மந்திரம். இதுதான் இந்த மந்திரம். இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சேனல்லையோ இல்லை எதுலேயுமே வரல, முதல் முதலாக நம்ம கொடுக்குற மந்திரம் தான். இந்த மந்திரத்தை எல்லாரும் பகிர்ந்துங்க. யாராவது யூடியூப்பில் பேச போகிறீங்க, இந்த மந்திரத்தை நீங்கள் பண்ணிக்க போகிறீங்க, உங்கள் யூடியூப்பில் போட்டுக்க போகிறீங்க, இல்லை உங்கள் வெப்சைட்டில் வைக்கணும்னா அக்னி ருத்ரன் சுவாமிகள் அருளிய இந்த மந்திரம், அதாவது ஞாபக சக்தி, இதோட டைட்டிலே நல்லா சொல்கிறேன், ஞாபக சக்தியை விருத்தி செய்யும் ஞாபக சக்தியை விருத்தி செய்யக்கூடிய மந்திரம் இது. கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் ஸ்ரீ காமாக்கியா தேவியின் சிவரத்தின ஞான ஸ்படிக மூல மந்திரம். மந்திரத்துக்கு பேர் வந்து ஸ்ரீ காமாக்கியா தேவியின் சிவரத்தின ஞான ஸ்படிக மூல மந்திரம்னு பேர். அதாவது உலகத்திலேயே ஆர்டிஸ்க்கு முதல் முதலாக ஒரு ஆர்டிஸ்க்கு ஞாபகத்தை ஞாபகப்படுத்த மெமரி பவர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆர்டிஸ்கில் தானே எல்லாம் மெமரி ஆகும் நமக்கு, கம்ப்யூட்டர்லேயோ ஒரு செல்ஃபோன்லேயோ. இது முதல் முதலாக ஸ்படிகத்தில் தான் ஆச்சு. இதுக்கு வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. அதனால தான் இந்த மந்திரத்தில் ஸ்படிகம் அப்படிங்கிற வார்த்தை சேர்ந்துருக்கும். ஏன்னா அந்த ஞாபகத்தை பலப்படுத்தி வச்சுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்களுக்கு இங்கே ஒரு யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா ரெண்டாம் தேதி மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பண்ணுறோம். காலையில் நேரம் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம் பூஜையை. வந்து எல்லாரும் கலந்துக்குங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் பண்ணுறோம். தனித்தனி சங்கல்பம் முடிச்சுட்டு இலவசமாக தாயத்து, யந்திரம், மந்திரம் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபக சக்தியும் ஒரு தைரியமும் கிடைக்கும். நம்பிக்கையின் அடிப்படையில் அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இப்போயே நான் வாழ்த்த சொல்கிறேன். உங்களுடைய படிப்பு அற்புதமாக அமையணும். நல்ல மார்க்கு, நினச்சி கூட பார்க்காத மார்க்கு கிடைக்கணும். நல்லா படிக்கணும். ஆனால் இந்த மந்திரம் இருக்குதுன்றதுக்காக படிக்காமல் இருக்கக்கூடாது. இது நீங்கள் நல்லா படித்து அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மந்திரம். உங்களுக்கு நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த மந்திரத்தையும் இந்த எந்திரத்தையும் பயன்படுத்தலாம் நேரில் வரவங்களுக்கு. இல்லைன்னா இந்த நீங்கள் வர முடியாதவங்க இதை வச்சு நீங்கள் நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கிங்க. இதுக்கா இதுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். அதில் நம்ம பூஜையை பற்றி ஸ்பெஷலாக என்னெல்லாம் பண்ணுறோம், வர முடியாதவர்கள் என்ன பண்ணணும். இப்போ நம்ம பூஜைக்கு ரெண்டாம் தேதி செய்கிற, அதாவது பிப்ரவரி மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி செய்கிற பூஜைக்கு வர முடியாதவங்க என்ன பண்ணணும், எப்படி பேர் கொடுக்கணும், நீங்கள் எப்படி கொரியர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா இந்த வீடியோ பெருசாகிடுச்சு, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்கும் சகல நன்மைகள் நடக்கட்டும். குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கெல்லாம், மாணவ மாணவிகள் எல்லாருக்கும் அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறட்டும் அப்படின்னு காமாக்கியா தேவி வேண்டிக்கிறேன். அவங்களுடைய நல்ல மார்க்கு கிடைக்கணும், நான் நல்லா படிக்கணும், பெரிய மார்க் எடுக்கணும், இல்லை ஃபஸ்ட்டில் வரணும் அப்படின்னு உங்களுடைய நினைவுகள் நினப்பு இருக்குதுன்னா அந்த இது கண்டிப்பாக நிறைவேறட்டும் காமாக்கியா தேவி கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். இந்த வீடியோவை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி வைங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மந்திரம் தெரிஞ்சு அவங்கவுங்களுடைய படிப்பை பலப்படுத்திக்கிட்டோம். ஆனால் படிக்கிறது நீங்கள் தான் படிக்கணும். இது பலப்படுத்துறதுக்கான மந்திரம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.